இந்த சர்வதேச மையம் என்பது ஒரு சர்வதேச சதி. vallalar என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு இரண்டரை கடியை கழித்து சன்மார்க்கம் வெளிப்படும் சொல்லியிருக்கார் ஐயா. இதுல உண்மை இருக்குது, நீங்க வேணா பாருங்க. vallalarனுடைய நோக்கத்தை சிதைப்பதற்காக மிகப்பெரிய அளவில் சதி நடக்கிறது நான் குற்றச்சாட்டுறேன். பெருவெளியை அழிப்பதற்கான சூழ்ச்சி இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அந்த பார்வதிபுரம் மக்கள் எல்லாம் வெளியே வந்துட்டாங்க. இப்போ நீங்க ஒரு வாரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அங்கே கூட்டம் போட்டு அந்த இரவுல பேசியிருக்கிறாங்க, இந்த பெருவெளியை நாங்கள் காப்போம். அனைவருக்கும் வணக்கம். இந்த சர்வதேச மையம் என்பது ஒரு சர்வதேச சதி. இதை என்னால் ஆணித்தரமாக சொல்ல முடியும். ஏதோ இங்கே ஸ்டாலின் மட்டும்தான் அதை நிறைவேற்றுறாரு அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இது ஒரு சர்வதேச அளவில் இதுக்கான ஒரு அழுத்தம் இருக்கிறத நான் சொல்கிறேன். vallalar என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு இரண்டரை கடியை கழித்து சன்மார்க்கம் வெளிப்படும் சொல்லியிருக்காரு ஐயா. இரண்டரை கடிகள்ங்கிறது உங்களுக்கு தெரியும். ஒரு கடிகை என்பது அறுபது வருடம். அப்ப நூத்தி ஐம்பது வருடங்களுக்கு பிறகு இந்த சன்மார்க்கம் வெளிப்படும் சொன்னார். அதுதான் இந்த சன்மார்க்க காலம். இந்த சன்மார்க்க காலத்தை தெரிந்து கொண்டு இது சர்வதேச அளவில் இதற்கான சதி என்பது நடந்து கொண்டிருக்கிறது. இது என்னால் ஆணித்தரமாக சொல்ல முடியும். இப்போ நீங்கள் ஒவ்வொரு மார்க்கத்துக்கும் ஒரு இரண்டு அமைப்புகள் இருக்குது, சிஸ்டம் இருக்குது. என்னது? ஒன்று வழிபாட்டு தலம், இன்னும் ச சுற்றுலா தலம். இப்போ நீங்கள் இஸ்லாம் மார்க்கத்தை எடுத்துக்கங்க. இஸ்லாம் மார்க்கத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா வழிபாட்டு தலம்னு ஒன்று இருக்குது, அது மெக்கா மெதினா. அதையே சுற்றுலா தலம்னு பார்த்தீங்கன்னா தாஜ்மஹால். அப்படி ஒவ்வொரு மார்க்கத்துக்கும் இரண்டு அமைப்புகள் இருப்பது போல ஏன் சன்மார்க்கத்தை இருக்கக்கூடாது? ஏன் இந்த பெருவெளியை வெளியே கட்டக்கூடாது? இது என்னுடைய கேள்வி. இதில் உண்மை இருக்குது, நீங்கள் வேணா பாருங்க. vallalarனுடைய நோக்கத்தை சிதைப்பதற்காக மிகப்பெரிய அளவில் சதி நடக்கிறது நான் குற்றச்சாட்டுறேன். இதை நாம் விடமாட்டோம். இதில் நீங்கள் உண்மையாக சொல்லணும்னா இதற்கான இந்த பெருவெளியை காப்பதற்கான வேர் என்பது பார்வதிபுரம் தான். அந்த பார்வதிபுரம் மக்கள் நம்மோடு இருக்கிறாங்க. முதல்ல குறிப்பாக சொல்லணும்னா இந்த அரசாங்கம் போய் அந்த பார்வதிபுரம் மக்களை பேசி அவர்களை நயவஞ்சமாக ஒப்புக்கொள்ள வைத்தார்கள். ஆனால் இன்னைக்கு அவங்க விழிச்சுக்கிட்டாங்க. இதில் ஒரு போலித்தனம் இருக்கிறது, பெருவெளியை அழிப்பதற்கான சூழ்ச்சி இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அந்த பார்வதிபுரம் மக்கள் எல்லாம் வெளியே வந்துட்டாங்க. இப்போ நீங்கள் ஒரு வாரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அங்கே கூட்டம் போட்டு அந்த இரவுல பேசியிருக்கிறாங்க, இந்த பெருவெளியை நாங்கள் காப்போம். இது நமக்கு மிகப்பெரிய ஒரு எழுச்சி இதை வச்சுட்டு தான் நம்ம கொண்டு போகணும். இப்போ நாம் இது தொடர்ந்து நடக்குது. வர்ற பதினெட்டாம் தேதி கும்பகோணத்தில் ஒரு பொதுக்கூட்டம் நடக்குது. அதே போல் தஞ்சாவூரில் வர இருபத்தி ஒன்பதாம் தேதி ஒரு பொதுக்கூட்டம் நடக்கிறது. vallalar பணியகம் மற்ற சன்மார்க்க அன்பர்கள்லாம் சேர்ந்து நடத்துகிறாங்க. அதே போல் வாய்ப்பு உள்ள எல்லாருமே அங்கங்கே ஆர்ப்பாட்டம், அங்கே பொதுக்கூட்டம் ஏதாவது நடத்துங்க. இப்போ ஐயா சொன்னார்ல, இந்த தேர்தல் காலத்தில் உங்களை ஒன்றும் பிடிச்சி உள்ளே விட மாட்டாங்க, பெரிய தண்டனைலாம் கிடையாது, கூடுறதுக்கான தடையெல்லாம் கிடையாது. அதனால் இது நம்ம ஒரு சன்மார்க்க காலம் என்று கருதி உண்டு இந்த இருக்கிற வாய்ப்பை பயன்படுத்தி இன்னும் நாலு மாசத்துல எல்லாமே சன்மார்க்க கூட்டம் நடக்க போகுது. எல்லா கிளைகள்லையும் நடக்க போகுது. அந்த கிளைகளில் பேசுங்க, கூடுங்க, ஆர்ப்பாட்டம் நடத்துங்க, வெற்றி பெறுவோம். நன்றி, வணக்கம்.